ப்ரோ, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு கால் பண்ணி பிறை தேடும் இரவிலே சாங் பாட சொல்லுங்க ப்ரோ. அவ்வளோதானே? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, செம்மையாக சாங் பாடுவா. அவளை பாட சொல்லிடலாம். நீங்கள் கேட்டதுனால செஞ்சுட்டா போச்சு. கைஸ் வாங்க, இப்போ என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிடலாம். ஹலோ.
ஹலோ.
ஆ, கேக்குதா?
ஆ, கேக்குது, சொல்றா.
என்ன பண்ணுற?
சும்மாதான்.
சரி, ஒன்றும் இல்லை.
ம்.
எனக்காக ஒரே ஒரு சாங் மட்டும் பாடுறியா?
சாங்கா?
ம்.
என்ன சாங்?
ஆ, பிறை தேடும் இரவிலே அந்த சாங்.
ஏற்கனவே உனக்கு கேர்ள் ஃபேன்ஸ் அதிகம், இதுல நான் வேறயா?
ம், சரி, எனக்காக கொஞ்சம் பாடிறேன்.
ஓகே.
ரெடியா?
ம்.
ம், சரி பாடு.
பிறை தேடும் இரவிலே உயிரே, எதை தேடி அலைகிறாய்? கதை சொல்ல அழைக்கிறேன் உயிரே, அன்பே நீ வா. இருளில் கண்ணீரும் எதற்கு, மடியில் கண் மூடவா? அழகே இந்த சோகம் எதற்கு, நான் உன் தாயும் அல்லவா?
ஏய், போதும் போதும், இது எனக்கே பாடின மாதிரி இருக்கு. செம்மையா இருந்துச்சு.
அப்பாடி.
ம், thank you.
Okay.